அப்புறம் முள்ளங்கி, உருளைக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக ஆகிற அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அந்த பேஸ்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். Hello everyone, welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பத்தின ஒரு ஷார்ட் இன்ட்ரோ சொல்லிட்டு போயிடலாமா? நான் ஒரு விஷுவல் இம்பேர்ட் உமன். நான் அன்றாடம் சமையல் வேலைகள், வீட்டு வேலைகள் எல்லாமே யாரோட உதவியுமே இல்லாம நானே தான் செஞ்சுக்கிறேன். அது மாதிரியே என்ன போல இருக்க விஷுவலி சேலஞ்ச் மக்கள் சமைக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச சமையல் யுத்திகளை சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த சேனலை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பர்சனலா எனக்கு வாட்ஸ்அப்ல நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணும்போது எனக்கு இன்னும் என்கரேஜிங்கா இருக்கும், மோட்டிவேஷனா இருக்கும், பார்க்குற மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். உங்களுக்கு எப்படி கமெண்ட் பண்றது அப்படின்னு தெரியலனா நீங்க கிச்சன் இன் the dark அப்படின்னு சொல்லுதுல, அது கீழே லைட்டா டேப் பண்ணி பாத்தீங்கன்னா ஷேரு, அதுக்கப்புறம் டவுன்லோடு, சேவு, இந்த மாதிரி பட்டன்ஸ் எல்லாம் வரும். அது பக்கத்துலேயே கமெண்ட் பட்டனும் இருக்கும். அதை டபுள் டேப் பண்ணீங்கன்னா உள்ள நமக்கு கமெண்ட் பாக்ஸ் ஓபன் ஆகும். அதுல ஆட் கமெண்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை டபுள் டேப் பண்ணீங்கன்னா ஒரு கீபோர்டு ஓபன் ஆகும். நீங்க டைப் பண்ணி சென்ட் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு கமெண்ட் சென்ட் ஆயிரும். இப்படிதான் நம்ம கமெண்ட் பண்ணணும். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? நம்ம இன்னைக்கு வீடியோல ஒரு வெஜிடபிள் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுல நமக்கு யூஸ்வலா கிடைக்கிற காய்கறிகள், அதுக்கப்புறம் சீசன்ல கிடைக்கிற காய்கறிகள்லாம் வச்சு எப்படி அந்த குருமா செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க நம்ம இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நம்ம இந்த குருமா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். இது அரை மூடி தேங்காய் குட்டி குட்டி கியூப்ஸா வெட்டி எடுத்து வச்சிருக்கேன். இந்த குருமாக்கு காரமே நம்ம போடுற பச்சை மிளகா தான். அதனால ஒரு 15 நம்பர் பச்சை மிளகா ஒரு பவுல்ல எடுத்து வச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 மிளகு சேர்த்து ஒரு பவுல்ல எடுத்து வச்சிருக்கோம். 1 டீஸ்பூன் கசகசா கூட 1 டீஸ்பூன் முந்திரி குருணை அதை சேர்த்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். குண்டு மல்லி, வரமல்லின்னு சொல்லுவோம், அது ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு பவுலில் எடுத்து வச்சிருக்கோம். மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் ஒரு 5 பல் டேஸ்ட்டுக்காக எடுத்து வச்சிருக்கோம். கொத்தமல்லி, புதினா தேவையான அளவு. நம்ம பேஸ்ட் அரைச்சதுக்கு அப்புறமா குருமாவை தாளிப்போம். அதை தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். 3 மீடியம் சைஸ் வெங்காயம் ரஃபாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 3 மீடியம் சைஸ் தக்காளி ரஃபாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருக்கோம். தாளிக்கிறதுக்கு தேவையான பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
Kurma செய்யறதுக்கு மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி, பட்டர் பீன்ஸு, அப்புறம் முள்ளங்கி, உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் காலிஃப்ளவர், ப்ரோக்கலி, பன்னீர், காளான் எது வேணால் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். என்கிட்ட இருந்த காய்கறிகள் இவ்வளோதான். வாங்க நம்ம இப்போ குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு முன்னாடி காய்கறி எல்லாம் ஒரு பாயில் பண்ணி எடுத்துக்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கர்ல நம்ம எடுத்து வச்சிருந்த காய்கறிகள் எல்லாம் உள்ள சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி, இது ஒரு 450 ml தண்ணி இருக்கும், அதையும் உள்ள சேர்த்துக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்க போறோம். அவ்வளவுதான், 1.5 பிஞ்ச் போட்டிருக்கேன். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்க குக்கரை க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி நாபை டெஸ்ட் பண்ணிக்கோங்க ஊதி. அப்புறமா நம்ம விசில் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை ஆன் பண்ணிப்போம். நம்ம ரைட் டு ஸ்கையை நோக்கி ஸ்ட்ரைட்டா கொண்டு வந்து அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம லெஃப்ட் கொண்டு போய் சிம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரை எடுத்து மேலே பிளேஸ் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு இது ஆவி வந்தோடனே நம்ம விசில் சேர்த்துக்கலாம். மீன்வைல் நம்ம அந்த மசாலாவும் அரைச்சிட்டு வந்துடலாம். நமக்கு காய்கறிகள்லாம் வெந்து ஒரு விசில் வந்தாச்சு. அதை ஸ்டீம் இறங்குறதுக்காக விட்டாச்சு நம்ம. அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் அரைக்க போனோம் இல்லையா, அதில் தேங்காய், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா இந்த காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, அப்புறம் கசகசா, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அது ஒரு பேஸ்டா அரைச்சு வழுவழுன்னு எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம குருமா எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாமா? குக்கரை நம்ம அடுப்புல இருந்து இறக்கி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஸ்டீம் அடங்கட்டும். இப்போ நம்ம வழக்கம் போல ரைட்டும் நேரா கொண்டு வந்து அடுப்பை பத்த வச்சாச்சு. வடைச்சட்டியை மேல வச்சாச்சு. நம்ம இப்ப குருமா எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். வடைச்சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். நமக்கு வடைச்சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் பெரிய வடைச்சட்டியா எடுத்திருக்கேன். நான் இப்ப எண்ணெய் ஊத்திக்கிறேன். 2 3 4 5 6 7 8 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நான் நிறைய அமௌண்ட் செய்ய போகிறேன், அதனால நான் கொஞ்சம் கூடவே ஊற்றிருக்கேன் எண்ணெயை. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கரம் மசாலா போட்டுக்கலாம். நான் இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. பிரிஞ்சி எல்லாம் அப்புறம் அந்த பட்டை கிராம்புலாம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் நான் உள்ளே சேர்த்துட்டேன். ஃப்ளேமை கம்மி பண்ணிட்டேன்.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஃப்ளேம் கொஞ்சம் கூட்டிக்கலாம், மீடியமாக வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஓரளவு வதங்கிருச்சு. ஸோ நான் இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்க போகிறேன். தக்காளி நல்லா குழைவா வேகணும். ஸோ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஸோ நமக்கு வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா ஓரளவு வதங்கி நல்லா ஸ்மெல் வருது. இப்போ நான் வந்து கொஞ்சமாக நம்ம புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காண்ட தூவி விட்டுக்கிறேன்.
கொஞ்சம் வதங்கிடுச்சு. நான் இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம காயில எல்லாம் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். நான் இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மொத்தம் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்டையும் உள்ள சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி அரைக்கல, அதை ராவா தான் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம். ஸோ இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்க போகிறோம். நமக்கு அந்த மசாலா நல்லா வதங்கி திரண்டு வருது. சட்டியில ஒட்டாம அப்படியே நல்லா அல்வா மாதிரி அப்படியே திரண்டு வருது. ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்ச காய்கறி இருக்குல்ல, அதெல்லாம் உள்ள சேர்த்துக்கலாம். இதை சிம் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அடுப்பை நம்ம இப்போ குக்கரோட விசில எடுத்து நான் இப்போ வந்து லெஃப்ட்ல இருந்து ரைட் கொண்டு போறேன். மேல இருக்க மூடியோட ஹேண்டில் எடுத்து ஓபன் பண்ணியாச்சு. நல்லா ஆவி வருது. மஞ்சத்தூளோட சேர்ந்து நல்லா வாசம் வருது. மெதுவா பார்த்துட்டு அந்த காய்கறிகள் எல்லாம் உள்ள சேர்த்துட்டேன். அந்த மசாலா கூட அந்த காய்கறியை வேக வச்ச தண்ணியும் எல்லாத்தையும் சேர்த்து உள்ள சேர்த்தாச்சு. இப்ப நல்லா கலந்து விடலாம். எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் கெட்டித்தன்மையா இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. லைட்டா எண்ணெய் தண்ணி வேணா சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 1/4 டம்ளர் கிட்ட நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்ந்து இப்போ கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
குருமா நல்லா தள தள தளன்னு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நமக்கு ஆல்ரெடி நம்ம காயெல்லாம் வேக வச்சிட்டோம், அந்த மசாலாவையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். இனி வேகிறதுக்கு அதில் எதுவுமே இல்லை, எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கு, செம்ம டேஸ்டாக இருக்கு. நீங்களும் பண்ணி பாருங்க. இது இட்லி, சப்பாத்தி, தோசை, வெரைட்டி ரைசஸ், நார்மலாக நம்ம ஒயிட் ரைஸ் எது கூட வேணாலும் ஆப்ட் ஆகும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரண்யா. டாடா, பாய் பாய்.